ஐயா, ஐயா, பதிகம் பதிகம் பாருங்க, பதிகம் பாருங்க ஐயா. அபிஷேகம் போயிட்டு இருக்குது. பதிகம் பாடுங்க, பதிகம் பண்ணுங்க. போடுங்க, போடுங்க, போடுங்க. பதிகம் போடுங்க. ஐயா, லைவ் டெலிகாஸ்ட் கொடுத்துட்றேன் ஐயா. கொடுக்க பாண்டினா லைவ் டெலிகாஸ்ட். நாங்கள் சிக்னல் வரல, மூளை வரண்டா. வாங்க சிவா, வாங்க சிவா. அதான் லைவ் போடுறேன்னு சொல்லு. போட்டோம் பாருங்க குரூப்பில். அவரே பார்க்குறாரா ஐயா? நம்ம
பால் அபிஷேகம் பண்ணும்போது அப்படியே லைவ் எடுத்து வச்சுருக்கேன்.
சரி சரி.
அவ்வளோ சக்தி வாய்ந்த.
ஓணகாந்தேஸ்வரர் வந்து காஞ்சிபுரம்.
ஆமாம்.
ரெண்டு இடம் தான் இருக்குது இங்கே. இது ஒன்று, மூணு.
ஐயா தெரியுதுங்களா? ஹலோ.
ஐயா, நம்ம லைவ் நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுங்க. குரூப்பில் இருக்கும் பாருங்க ஐயா.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என்னறிந்த கோடியே. ஓம் நம சிவாய. இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின்
குரூப்ல இருந்து ஷேர் பண்ணுங்க ஐயா நீங்க.
ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யானும் உணர்ந்து கொண்டனே. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோனதேது குருவரேது கூறிடும் குலாமரே. ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஏனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் ஓம் நம சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரில் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூலமாமல் எடுத்த பாதம் நீர்முடி எண்டிசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உருவும் அல்ல வெளியும் அல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவும் அல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல பேசுமாவி தானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
லெமன் அபிஷேகம்.
மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார். வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார். நன்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம்.
ஐயா பாத்துங்க ஐயா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. எலுமிச்சம்பழம் லெமன் அபிஷேகம். அபிஷேகம் பார்க்கறது கோடி நன்மை. இங்க பாருங்க, எலுமிச்சம்பழம் அபிஷேகம்.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஆனவஞ்செழுத்துள்ளே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்துள்ளே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்துள்ளே அகாரமும் மகாரமும் ஆனவஞ்செழுத்துள்ளே அடங்கலாவலுற்றதே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நினைப்பதொன்று கண்டில்லேன் நீ இல்லாது வேறில்லை. நினைப்புமாய் மறுப்புமாய் நின்ற மாயை மாயையை அனைத்துமாய் அகந்த அநாதி முன் அநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு தெங்கனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ? கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளும் வந்தணுகுமோ? செம்பொன் அம்பலத்துளே தெரிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. அவ்வெனும் எழுத்தினால் அகண்டமும் எழுதினாய், ஒவ்வெனும் எழுத்தினால் உருகடித்த நின்றனை. மவ்வெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அகன்னதே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம்.
ஐயா, தேன் அபிஷேகம், தேன் அபிஷேகம். தேன் அபிஷேகம்.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. நம சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளும். நம சிவாய, நம சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே. நம சிவாய உண்மையை நன்குரைய செய்நாதனே. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ? இல்லை இல்லை என்றுமல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டாரினி பிறப்பதிங்கு இல்லையே. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. பாரகார காரகார காவல் ஊழி காவலன் போர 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்களும் எழும் எய்தசி ராம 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 என்னும் நாமமே. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய.
போற்றி, எந்நாட்டுக்கு இறைவா போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய.
சிறப்பையா, சிறப்பையா. காதலாகி கசிந்து பாருங்க. சிறப்பு, சிறப்பையா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டுக்கு இறைவாய் போற்றி.
கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை
ஐயா பார்த்துக்குங்க, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க.
நான்கிலும் மெய்ப்பொருளாவது.
ஐயா கொஞ்சம் சொல்லிடலாம், இருங்க ஐயா.
நமசிவாய.
ஐயா வாங்க. மாமா வா.
பரம்பொருளே பரமசிவ நமசிவாய.
மஞ்சள் குங்குமம் அபிஷேகம்.
மஞ்சள் சந்தனம் பாருங்க. பண்ணலாம், முடிச்சிடலாங்களே. தண்ணி ஊற்றலாங்களே, ஜலம் ஊற்றலாம். அது ஊமத்தம்பு மேலே வச்சிருங்க ஐயா. ஐயா ஊமத்தம்பு மேலே வைங்க, ஒன்று கொடுங்க ஐயா. ஐயா ஊமத்தம்பு மேலே வைங்க, ஒன்று கொடுங்க ஐயா. ஐயா ஒன்று வைங்க, ஒரே ஒரு பூ வைங்க, ஊமத்தம்பு. ஐயா ஊமத்தம்பு கொஞ்சம் நவருங்க. ஆ வைங்க. இப்போ அப்படியே பண்ணுங்க ஐயா. குட்டீஸ் குட்டீஸ் உள்ள இடம் பத்தாது ஐயா. ஊமத்தம்பு அபிஷேகம், ஊமத்தம்பு வச்சிருக்கேன் ஐயா. நம்ம கிராமத்தில் கிடைக்கும்ல அந்த ஊமத்தம்பு, முள்ளு முள்ளா இருக்கும்ல அந்த காய்.
இங்கதான் தெரியுது.
ஆ ஓகே, சிறப்பு ஐயா. அவருக்கு அதான் பிடிக்கும். அவர் மாலையா தோர்த்து கொடுத்தா இன்னும்.
ஈசாயே இடபாதமாய் நிற்பவனே இறைவா, ஈசாயே இடபாதமாய் நிற்பவனே இறைவாய் போற்றி போற்றி. காற்றுல நின்றுதுன்னு சொல்லு, அந்த மாதிரி தவற சொல்ல, அந்த மாதிரிலாம் சொன்னேன், நின்றுதுன்னு சொல்லு.
ஆமாம் ஆமாம், அப்படியே எடுத்து அந்த அகல் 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 வச்சு அப்படியே அப்படியே டச் பண்ணி வச்சுங்க. பாடுங்க, என்ன பாடுங்க, என்னங்க ஒரு அபிஷேகம் நடக்கும்போது ஒரு பதிகம்
பதிகம்.
வல்லார் ஒரு மூவரை காவல் கொண்ட வல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டைய வல்லானுக்கே உந்தி வர இலைமுலை பங்கென்று
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரடி.
சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வாபடி உந்தி வர உரித்திரநாதனுக்கு உந்தின வாபடி உந்தி வர தொடர்ந்து பிறப்புற உந்தி வர தொடர்ந்து பிறப்புற உந்தி வர ஆட்டி தலையை விதித்து தலையாக கூட்டிய வாபடி உந்தி வர கொங்கை கொடுத்தான் என்று உந்தி வர முன்ன புகுந்த பகனொலி தேடமை கண்ணை பறித்தார் உந்தி வர கருகெட்ட நாமெல்லாம்
வாங்க, பாலாபிஷேகத்தை நந்தினி வாங்க.
நாமகள் நாசிரம் பிரமண்டபம் சோமன் முகந்தெரித்தார் உந்தி வர தொல்லை வினைகெட உந்தி வர நான் மறையோன் மகத்திய மான்பட போம்படி தேடுமாறு உந்தி வர புரந்தனார் வேலியுற்றுந்தி வர சூரியனார் தொண்டை வாயினர் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தி வர
நீங்க போய் வாதிங்கிறீங்க.
மறைக்குது மோகன். மோகன் மறைக்குது.
தக்கன் மக்களை சூழ்ந்த உந்தி பர மடிந்தது வேள்வி என்றுந்தி பர பாலகனார் கண்டு பார்கடல் ஈந்திட்ட கோல சடையேற்று உந்தி பர குமரன் தன் தாதைக்கே உந்தி பர நல் சிரம் ஈரைந்தும் நிற்றவார் உந்தி பர இருபதும் நிற்றதென்று. மங்கள்.